madhampattyrangaraj joycrizilda விவகாரம் இப்போதைக்கு ஓயாதுன்னு பலரால சொல்லப்பட்டுச்சு. கடந்த மாதங்களா இந்த விஷயம் ஹாலிவுட் ஹாட் டாபிக்ஸ்ல ஒண்ணுன்னே சொல்லலாம். ஆனா ரங்கராஜ் எதுவுமே பேசாம அமைதியா இருந்தாரு. இனியும் அமைதியா இருந்தா சரியா வராதுன்னு நேத்து இது குறித்து விளக்கமா பேசியிருக்காரு. அனைவருக்கும் வணக்கம். நீதிமன்றத்திற்கு வெளியே திருமதி ஜாய் கிறிஸ்டல்லா எழுப்பிய தற்போதைய சர்ச்சையை தீர்த்து வைக்குமாறு பல நபர்கள் என்னை அணுகி வருகின்றனர். நீதித்துறை செயல்பாட்டில் எனக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது. இந்த சர்ச்சையை தீர்க்க நான் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகியுள்ளேன் என்பதையும் திட்டவட்டமாக கூற விரும்புகிறேன். நடந்து வரும் சர்ச்சையை குறித்து எந்த கருத்துக்களையும் அனுமானங்களையும் வெளியிடுவதை தவிர்க்குமாறு அனைத்து ஊடக நிறுவனங்களையும் நான் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் என குறிப்பிட்டிருந்தார். madhampattyrangaraj அவரோட இந்த விளக்கத்தை வச்சு செஞ்சிருக்காங்க ஜாய் கிறிஸ்டல்லா. தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல, ஹலோ கணவரே madhampattyrangaraj, முதல்ல நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க, விசாரணைக்கு வாங்க, ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாதுன்னு ஸ்டோரி போட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நடிகர் புகழோட எடுத்த புகைப்படத்தை ஸ்டோரியில போட்டு மீசக்கார நண்பா பாட்டு வச்சிருக்கிறாரு நம்ம ரங்கராஜ்.